இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, நலம் தரும் மருத்துவரே, உம்மை துதிக்கின்றேன். என்னை தூய்மையாக்கி மகிழ்பவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் பாவங்களை கழுவி என் வாழ்வில் உம்மை கண்டு மகிழ வழிகள் அமைக்கும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். தொடக்கத்தில் நாம் கொண்டிருந்த திட நம்பிக்கையை இறுதி வரை உறுதியாக பற்றி கொண்டிருந்தால் நாமும் கிறிஸ்துவின் பங்காளிகள் ஆவோம் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக இறுதி வரை நிலைத்திருந்து மீட்பு பெற அழைக்கும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, உமது மீட்பின் மகிழ்வையும் உன்னதத்தையும் அனுபவிக்க முடியாமல் இருக்கும் என் மனித பலவீனங்களுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். நீர் விரும்பினால் என் நோயை நீக்க உம்மால் முடியும் என்ற தொழுநோயாளனின் விருப்பத்தை நீர் நிறைவேற்றினீர். இதோ என் இச்சையான அழுக்குகளையும் மன பலவீனங்களையும் உடல் பலவீனங்களையும் உம்மிடம் தருகின்றேன். என்னை குணப்படுத்தி புது படைப்பாக மாற்றும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளில் உமது குரலை கேட்கவும் அதன் வழி நடக்கவும் உமது மெஞ்ஞானம் தரும் நம்பிக்கையுடனும் தூய உள்ளத்துடனும் இந்த நாளில் உம் மகனாக உம்மிடம் வர தயை கூர்ந்தருள வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் கேட்கிறேன். ஆமென்.